புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அமீர் மஹாலில் நிம்ரா அலி சட்டத்துறையில் சிறந்த கல்வி சாதனைகளுக்காக கர்நாடக குடும்ப சங்கத்தினரால் கௌரவிக்கப்பட்டார். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்டப்பள்ளியில் நடைபெற்ற 13வது பட்டமளிப்பு விழாவில் பிகாம் எல்எல்பி பட்டப்படிப்பில் முதல் ரேங்க் பெற்றதற்காக இரண்டு தங்கப் பதக்கங்கள் மற்றும் உதவித்தொகை, ரொக்கப் பரிசு ஆகியவற்றைப் பெற்ற அவருக்கு பாராட்டு விழா. குலாம் முகமது அலியின் மகளும் ஹஸ்னைன் அகமதுவின் மனைவியுமான நிம்ரா அலி, ஆற்காடு இளவரசர் குடும்பத்தில் இருந்து சட்டப் பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பிடித்த முதல் பெண் வழக்கறிஞர் என்ற வரலாறு படைத்துள்ளார். ஆற்காட்டின் புகழ்பெற்ற இளவரசர் குடும்பத்தைச் சேர்ந்த நிம்ரா அலி, ஆற்காட்டின் நான்காவது இளவரசரின் மகனான நவாப்சாதா முகமது அன்வர் கான் பகதூரின் தந்தை வழி கொள்ளுப் பேத்தி ஆவார். அவரது கொள்ளு தாத்தா மரியாதைக்குரிய கௌரவர் பிரசிடென்சி மாஜிஸ்திரேட் மற்றும் மெட்ராஸின் முன்னாள் ஷெரீப் கான் பகதூர் என்ற பட்டம் பெற்றவர் மற்றும் அரசாங்கத்திடம் இருந்து கௌரவச் சான்றிதழும் வெள்ளிப் பதக்கமும் பெற்றார். இந்த பாராட்டு விழாவில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் பதர் சயீத், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் கவுன்சிலரும் தேசிய தலைவருமான பாத்திமா முசாபர், வழக்கறிஞர் அசிம் ஷிகாத் உள்ளிட்ட குடும்பத்தினர், நண்பர்கள், சமுதாய முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.